ஏய். ஏய், ஏய், போடா. ஏய், போங்க. போங்க, மேய முடியல, வீட்டுக்கு போங்க. போய் அந்த பக்கம் போய் கடங்க. ஏய். ஏய், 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 இங்க போகக்கூடாது, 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 போகக்கூடாது. ஏய், எதிரே மிரட்டிட்டே இருக்கிற, அப்புறம் போறீங்க ஆயால மோனும். ஏய், அப்படியே அவளை முட்டிடு, நீ அப்படியே மேய்ஞ்சி கீச்சிருவ. போ அந்த பக்கம், போகக்கூடாது அங்கே. ஏய், ஏய், போங்க, அப்படியே மேய்ஞ்சிட்டு வந்துட்டு போங்க. ஏய், இது ஒரு அடங்காதது. அங்கே மேயறதெல்லாம் மாடு இல்லை. இங்கே வந்து உள்ளே நின்றுட்டு மேய்ஞ்சாதான் மாடு. காட்டுக்காரங்களுக்கு போயிரியா? அடங்கி மேயணும். இப்போ அடங்காமல் எப்போ அடங்குறது நீ? ஏய், ரெண்டும் அப்படி ரெண்டு விதமாக இருக்குதுடா. இந்தாண்டி நீ காளிமா. போங்க, நம்ம வயலுக்கு போங்க. நீங்கள் ஒழுங்காக மேய மாட்டீங்க இங்கெல்லாம்.
மேய மாட்டேங்குன்னு தான் நான் உங்களுக்கு கொண்டாடுறதே இல்லை இந்த பக்கமே. டேய் ஏய் ஹேய் ஏய் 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 எதிரி அந்தாண்டு இதுக்கு போறா போதாடா அப்படி ஈத்து வைப்பான் அப்படியே உனக்கு முறிச்சிருவான், முறிச்சு எலும்பு உங்க. ஐயோ ஐயோ ஏதிரி அடிச்சு நீங்களாம் ஒரு பணாதீங்கடி, நீங்கள் மாடுங்களே இல்லடி நீங்களாம். காளிமா ஹே ஹே ஜூலி போ தாண்டா போ, இங்கே நம்ம காட்டு போ போ. நீங்களாம் இங்கே சரிப்பட்டு வர மாட்டீங்க, நீங்கள் யாருன்னு எனக்கு தெரியாது. போ. மாட்டுங்களை பாரு, மாட்டு மூஞ்சுங்களை பாரு. மாடு வாரம் பில்லுன்னு மேவி இங்கே கொண்டாந்து விட்டா ஓடுது இங்கே அங்கேயும். எம்மானா உங்களை வயிற்ற காய வச்சாலும் நீங்கள் இங்கே மேயணுங்கிற அக்கறை மட்டும் உங்களுக்கு இருக்க மாட்டேங்குதா? என்னதான் ஜென்மங்களோ தெரியல. ஏய் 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 எதிரியா என்னடியே? ஏய் எப்படி இருக்குது உடம்பு உனக்கு இப்போ? போ ஜூலியாங்க போ, வரேன், ஓட்டிட்டு வரேன். ஏய் ஏய் திரும்ப அப்படி. ஏய் போங்க நம்ம காட்டுக்கு போங்க. ஹே திரு அங்கே நம்ம காட்டுக்கு தான் போகணும், அங்கே பின்னிடுவேன் எங்கேயாவது போனீங்கன்னா. ஏய் இப்போ உங்க வாங்க வாங்க மாட்டு கூட வாங்க.
ஏய் வாங்க, மேய்ஞ்சிட்டு எப்படியே வாங்க. காளிமா, அடி வாங்கணும்னா இங்கேயும் அங்கேயும் போயிட்டு இருப்பா. எதுக்கடி ஓடுறாங்க? காளிமா, எங்கடி ஓடுறா அவ பாட்டுக்கு பைத்தியக்காரி? ஏய், வீட்டுக்கு போறா போல இருக்கு, தண்ணி தாகத்து. ஏ வாங்கடி, தண்ணி தாகம் எடுத்துக்கிச்சு போல இருக்கு, வீட்டுக்கு போறா, வாங்க போ. ஷு, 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 ஷு. நீங்களாம் இங்கெல்லாம் மேயறதுக்கு லாயக்கு இல்லாத ஆடு மாடுங்க. உங்களெல்லாம் தானம் பாதியாக விட்டு விட்டு மேய்க்கணும். ஓரங்கெல்லாம் உங்களுக்கு எல்லாம் மேய்க்கிறதுக்கு நீங்கள் லாயக்கு இல்லை. நீங்கள் ஆடு மாடுக்கு பிறக்கல, பேய்க்கு பிறந்தது ஜென்மங்க நீங்கள்லாம். போங்க பேய்ங்க. மாட்டை 10 மாடுனாலும் மேய்ச்சிக்கலாம், உங்களை மேய்க்க முடியலடி அம்மா. 4 ஆடு வச்சுக்கிட்டு சே ஆடுங்களா நீங்கள்? காலை கட்டி விட்டாலும் நுண்டிட்டு நுண்டிட்டு ஓடி போடுறீங்க. போ வீட்டுக்கு, நேராக வீட்டுக்கு போகிற. அதுக்குள்ளே அங்கே தண்ணி பிடிச்சாங்களா இல்லையான்னு தெரியல. என்ன மாடுங்களா இருப்பீங்க நீங்கள்? ஆ, ஒரு மணி நேரம் தான் மேய்ஞ்சுது. ஒரு மணி நேரத்தில் தண்ணி தாங்க எடுத்துக்கிச்சு உங்களுக்கா? ஏண்டியே ஏ பையா, ஏ போங்கடா, டேய் டேய் நாய்ங்களா போங்கடா, குட்டி நாய்ங்களா, ஓடுங்கடா ஓடுங்கடா ஓடுங்கடா, போகலாம் போடா. ஏய் போங்கடி, எங்கள் மாடு வீட்டுக்கு போகுதே. ஏ போ வேலைச்சி, போ வேலைச்சி போ, எல்லாம் போயிட்டாலும் பாரு. போங்க, தண்ணி குடிச்சிட்டான் தாண்ட மீன் போங்க, அந்த பக்கம் போய் மேய்ஞ்சிட்டு வருவீங்க நீங்கள், போங்க. ஓ, 3:15 ஆயிடுச்சா? அதான் சரி, இதுக்கு தேவையில்லாம போட்டுக்கிட்டு வேஸ்ட்டா.